வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, சனி வக்கர பலன்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே 9 நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம்னு ஒண்ணு பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி வந்து பாத்தீங்கன்னா நல்லவங்களுக்கு நல்லவன், கெட்டவங்களுக்கு கெட்டவன். அப்படி இருக்கும் பொழுது இந்த சனி ஒரு 2.5 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்வார். அப்படி இருக்கும் பொழுது 2.5 வருஷத்துக்கு ஒரு டைம். இப்ப வருஷத்துல ஒரு டைம் வந்து பாத்துட்டீங்கன்னா சனி வக்கரம் அடைவார். அப்படி பார்க்கும் பொழுது சனி வக்கர காலங்கள்ல நல்லது பண்ண வேண்டிய இடத்துல கெட்டதும், கெட்டது பண்ண வேண்டிய இடத்துல நல்லது பண்ணக்கூடியவர் தான் சனி வக்கர நிலை. இப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல கும்ப ராசியில சனி வக்கரம் அடைகிறார். என்னைக்குல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் 30ஆம் தேதியில இருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனி 4.5 மாதம் சனி வக்கரகதியில இருக்க போறார். அப்படி சனி வக்கரம் அடையும் பொழுது விருச்சிக ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா சனி வந்து பாத்துட்டீங்கன்னா நல்லவன் சொல்ல முடியாது, கெட்டவன் சொல்ல முடியாது. சனி வந்து ஒரு பகல் கிரகம் விருச்சிக ராசியில. அப்படி இருக்கும் பொழுது சனி வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா கும்பராசியில சனி இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, 4ல சனி இருக்கும் பொழுது தாய் வகையில உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் உபாதைகள், தொந்தரவுகள், ஏதோ ஒரு தொந்தரவுகள் கொடுத்துருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் வந்திருக்கலாம், அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கலாம், ப்ரெஷர், சுகர், எலும்பு தேய்மான சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு வலி, மேஜர் ஒரு ஹாஸ்பிட்டல்ல சில விரயங்கள், இது எல்லாமே கொடுத்துருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு நிம்மதியான வாழ்க்கை தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். என்கிட்ட 4ஆம் இடத்துல சனி வக்கரகதியில இருக்கும் பொழுது உங்களுக்கு தாய் வகையில உங்களுக்கு சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். எந்த ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருந்திருப்பீங்க. சொந்த பந்தங்களுக்கு ஒரு பதில் சொல்றதா, அப்பா அம்மாவுக்கு ஒரு பதில் சொல்றதா, இல்ல நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியங்கள் ஏதாவது நமக்கு நடக்குமா, இல்ல எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை, தடங்கள், குழப்பங்கள், தடுமாற்றங்கள், தொழில பிரச்சனை, கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டல்ல செலவு, விரயங்கள், இது மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த சூழ்நிலைகள் மாறி உங்களுக்கு நல்ல காலங்கள் பிறக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த சனி வக்கர காலங்கள். இந்த சனி வக்கர காலங்கள்ல நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்தி கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு யோகங்கள் அமைஞ்சிருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒண்ணு, சனி உங்களுக்கு வக்கர நிலையோட பார்வை 4ஆம் இடத்துல இருக்கு. குரு உங்களுக்கு நேரடி பார்வையா 7ஆம் இடத்துல இருக்கு. இந்த சனி குரு ரெண்டுமே உங்களுக்கு சேர்ந்து நல்லது பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க வீட்டுல நல்ல காரியங்கள் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சுபகாரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமணம். இப்ப சனி வக்கர கதியில இருக்கும் பொழுது குருவோட பார்வை உங்க ராசி மேல விழுகும் பொழுது சுப நிகழ்ச்சியினால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அடைய போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா திருமண பேச்சு எடுத்தாவே வீட்டுல குழப்பங்கள், தடுமாற்றங்கள், பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்துருக்கும். நீங்க போய் ஒரு பொண்ணை பார்த்தாலும் பையனை பார்த்தாலும் அவங்களுக்கு உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்னருக்கு வந்து நடக்கும், நமக்கு நடக்காம போகலாம். அவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப வந்து சுப நிகழ்ச்சிகள் உடனே பொண்ணை பாத்தீங்கன்னா பையனை பாத்தீங்கன்னா உடனே கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஒரு மேரேஜ் பண்ணக்கூடிய ஒரு டைம் ஆஃப் பீரியடுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த வாய்ப்பை வந்து நீங்க நழுவு விடக்கூடாது. நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா 4 வருஷம் 5 வருஷமா பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. பொண்ணுமை அமைஞ்சிருக்காது, பையன் அமைஞ்சிருக்காது. இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க பார்க்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். அதனால இது கண்டிப்பா திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் தேவையில்லாம பிரச்சனை, நான் என்ன சொல்றது, நீ என்ன கேட்கறது, நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இடைவெளிகளே வந்துடும். அப்படி இருந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த சனி வக்கர காலங்கள். இந்த சனி வக்கர காலங்கள்ல குடும்பத்தை உங்களுக்கு ஒற்றுமையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், குடும்பத்துல பிரச்சனை, அப்பா அம்மா ஒரு தனியா, குடும்பத்துல ஒரு 5 நிமிஷம் சேர்ந்து பேசினாவே சண்டை வர்றது, அது மட்டும் இல்லாம வீட்டுல ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும் போது சங்கடத்தோட நடக்கிறது, இது எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்திருக்கும். இப்ப அந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா உருவாகும். செல்வாக்கு நிலை மெயினா உயரும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் நீங்க பண்ணணும்னா கடன் வாங்கிதான் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். இப்ப கடன் கட்டுறதுக்கே வந்து பாத்துட்டீங்கன்னா மறுபடியும் இன்னொரு கடன் வாங்கி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் உருவாயிருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி வக்கர காலங்கள்ல கண்டிப்பா கடன் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். நீங்க யாருக்கிட்ட வாங்குனீங்களோ அவங்க உங்ககிட்ட வாங்கக்கூடிய எல்லா சுச்சுவேஷன் வரும். விரோதிகளை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகம். இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொழிலெல்லாம் ரொம்ப முடக்கமா இருக்கும்.
சொந்த தொழில் பண்ணிட்டு இல்ல வெளியூர் வெளிநாடு போனவங்களுக்கெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா அவசரப்பட்டு நம்ம இங்க வந்துட்டோமே, நம்ம ஊர்லயே நம்ம இருந்திருக்கலாமே, ஒரு மம்டி வேலைக்கு போனா கூட அந்த ஒர்க்கு நம்ம எடுத்து பண்ணிருக்கலாமே அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா தொழில மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. அது மெயினா வந்து வெளியூர் வெளிநாடுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா அங்க போய் ஏதோ சொந்த தொழில் பண்றவங்களுக்கு இல்ல வேற ஏதாவது வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு ஜாப்ல ஐடி கம்பெனில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் வரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். அதனால வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். இப்ப 4ஆம் இடத்துல சனி வக்கரம் அடைகிறதுனால குழந்தை நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கரு தெரிக்கும் கரு தங்காது, கரு தெரிக்கும் கரு தங்காது. என்கிட்ட குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பா மிகப்பெரிய சொத்து. அது எல்லாமே வந்து பாத்துட்டீங்கன்னா இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது இல்லாம உங்க ராசிநாதனே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் முருகனோட ராசி. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா முருகனோட வழிபாடுகள் எப்பவுமே உங்களுக்கு இருக்கணும். அந்த முருகனோட வழிபாடுகள் இருக்கும் பொழுது இந்த சனி உங்களுக்கு யோகக்காரனா மாத்தும். இந்த யோகக்காரனா மாத்தும் பொழுது கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்ல உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா நல்ல முன்னேற்றம் வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தலைவலி, பேக் பெயின், கழுத்து வலி இதெல்லாமே நிறைய பேர்த்துக்கு இருந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா உடனே கைகள் வந்துன்னு சொல்லி வலிக்குதுன்னு சொல்லிட்டு உடனே டயர்ட் ஆயிரும். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டு உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். மெயினா வண்டி வாகனங்கள் ஏதாவது வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதுவும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, இது மாதிரி ஏதாவது நீங்க விரயங்கள் நீங்க பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம எல்லாம் சொந்த வீடு கட்ட முடியுமா அப்படின்னு கனவுகளை இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கனவுகள் வந்து நிறைவேற காலங்களா இந்த காலங்கள் இருக்க பொழுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டணும் என்ன கொண்டவங்க, இல்ல வீடு கட்டிட்டு பாதியில நின்னுருச்சு அப்படின்னு கவலைப்பட்டவங்க, நம்ம வீடு கட்டலாம்னு ஆசை இருக்கு, கடன் வாங்க முடியலையே, இல்ல லோன் கிடைக்கலையே அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் அதுக்கான நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். இந்த சனி வக்கர காலங்கள்ல இந்த 4.5 மாதம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு கண்டிப்பா யோக பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். இது நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ஜூன் 30ஆம் தேதியில இருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அருமையான யோகத்தை கொடுக்கும் பொழுது அதை கண்டிப்பா நீங்க பயன்படுத்திக்கோங்க. நம்ம என்னதான் வந்து ஒரு கோச்சாரப்படி கிரகங்களை நம்ம பார்த்தாலும், இல்ல சனி வக்கர பலன்கள் நம்ம பார்த்தாலுமே கூட தன்னுடைய ஸ்ரீ ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்கு, நம்ம லக்னத்துல இருந்து சனி நம்ம ராசியில இருந்து எத்தனாம் இடத்துல நமக்கு ஜாதகத்துல இருக்கு, அந்த சனி நல்ல இடத்துல இருக்கா இல்ல கெட்ட இடத்துல இருக்கா, அந்த சனி நம்ம ஜாதகத்துல யோக பலன் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அதுல நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுல நம்ம தெரிஞ்சு அதுக்கான வழிக்கு நம்ம போகும் பொழுதுதான் நமக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஜாதகம் பார்த்துட்டு வழிகள் தெரிஞ்சுக்குவாங்க, ஆனா அந்த வழிகளை அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனால முதல்ல அது தெரிஞ்சு அதனோட வழியில் நீங்க போங்க, கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். நீங்க ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகம் அனுப்பி விட்டுட்டு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.